வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுக்குள்ள ஓர் பரபரப்பை ஏற்படுத்தணும், ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்தணும், ஒரு கலவரத்தை தூண்டணும் என்கிற சங்கிகளினுடைய திட்டத்திற்கு, பார்ப்பன சங்கிகளின் திட்டத்திற்கு அம்பு யாரு, அடியாள் யாரு அப்படின்னா சீமான் தான். கடந்த 10-15 நாளா தெருவுல போறவங்க பொடனி அடிய பொல்லேர் பொல்லேர் பொல்லேர்னு வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கான் இந்த சங்கி பையன், சில்ற பையன், பொறுக்கி சீமான். இந்த பொறுக்கி சீமானுடைய தம்பி நேத்து ராத்திரி யாரும் இல்லாத சமயத்துல அப்படியே போய் பெரியார் சிலையை செருப்பால அடிச்சானாம். அப்புறம் மக்கள் சேர்ந்து மொத்திருக்காங்க, அது வேற விஷயம். இந்த சங்கி பையனுடைய அண்ணன் இருக்கான் பாரு சீமான், நேத்து பாண்டிச்சேரியில ஒரு கல்யாண வீட்டுக்கு வர்றது. இங்க தோழர்கள் சகல ஏற்பாடுகளும் ரெடியா இருந்தோடனே போலீஸ் மூலமா தகவல் தெரிஞ்சு தெரிச்சு ஓடி இருக்கான் சங்கி சீமான். இவன்லாம் பெரிய வீரனா காட்டுக்குவான், நான்லாம் பெரிய ஆளு, நின்னா சும்மா அதிரும், நான்லாம் புலி, நீங்கெல்லாம் எலி அப்படின்னு உருட்டுவான். ஆனா தோழர்கள் நிக்கிறாங்கன்னு கேட்டோடனே தெரிச்சு ஓடி போயிட்டாங்க, கல்யாண வீட்டுக்கே வரல. இந்த சீமான் தான் பெரிய போராளி, இந்த சீமான் தான் வீரன். ஐயோ ஐயோ, எங்க போய் சொல்றது. இன்னொரு வேலை நடந்திருக்குங்க. தந்தி தொலைக்காட்சியில சீமான் அடி வாங்கின மாதிரியே சீமானுடைய தம்பியும் மிதி வாங்கிட்டு ஓடி இருக்கான். யாருக்கிட்ட? முன்னாள் தம்பி கிட்ட. அதுதான் விசேஷமே. வேற லெவல்ல நடந்திருக்குங்க. இதுல தமிழ்நாட்டுக்குள்ள பெரியார் சிலைய பார்த்தா நடுங்கிறவன், பயப்படுறவன், கதறவன் யாருன்னா சங்கி பையன். இந்த பார்ப்பன சங்கிகளுக்கு பெரியார் மேல எப்பவுமே கடுப்பு இருக்கும். ஏன்? ஏன்னா பெரியார் தான் யார் எதிரின்னு தமிழ்நாட்டுக்கு அடையாளம் கண்டுபிடிச்சு கொடுத்தவர். யார் எதிரின்னு தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்கள் தான் நமக்கு வழிகாட்டியவர்கள். பார்ப்பனியமும் முதலாளித்துவமும் எவ்வளவு மோசமானதுன்னு தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் தொடர்ந்து வலியுறுத்தினாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த பார்ப்பன சங்கிகளுக்கு அம்பேத்கரோட பேரை கேட்டாலோ பெரியாருடைய பேரை கேட்டாலோ சும்மா அள்ளு விட்டுரும். அதுக்கான வேலைகள்லாம் செய்யறான்னு வச்சுக்கவே. பெரியார தொடர்ந்து ஒரு 30 நாளா வந்து முன்னைக்கும் பின்னைக்கும் போய் போய் எனத்தவாது உளறி கொட்டி செருப்படி வாங்கிட்டு இருந்தா சீமான். இந்த சீமான் இப்படி பண்ணுனே தம்பிகள் உடனே அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பெரியார அடிக்க தான் சீமான் சொல்றாரு. மேபி அது உள்திட்டமா கூட இருக்கலாம், பெரியார் அடிக்கணும்னு சொல்லிட்டு மதிமுக சார்பா சென்னையில ஜாஃபர்கான்பேட்டையில அண்ணாவுடைய நினைவு நாள் நேத்து. அந்த 56வது அண்ணாவினுடைய நினைவு நாள், அது பக்கத்துல பெரியார் சிலை எல்லாம் வச்சு அவங்க ஒரு பெரிய விழாவே எடுத்திருக்கிறாங்க. அங்க போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இருந்திருக்கு. இவனுங்க நைட்டு போய் யாருக்கும் தெரியாம போலீஸ் டீ குடிக்க போன நேரத்துல உள்ள புகுந்திருக்கான் இந்த சங்கி சீமானுடைய தம்பி. உள்ள போனவே பெரியாருக்கு கிட்ட சாமி கும்பிடுற மாதிரி போயிருக்கான். போய் சாமி மாலையெல்லாம் போட்டு சாமியும் கும்பிட்டுருக்கான். சாமி கும்பிட்டு எல்லாரும் சாமி தானே கும்பிட்றான்னு அசால்ட்டா இருக்கும்போது செருப்பை கழட்டி அடிச்சிருக்கான். ஒரு 10-15 அடிக்கு மேல அடிச்சிட்டானா. அடிச்ச பிறகு மக்கள் சுதாரிச்சு ஓடி போய் அவனை புடிச்சு கும்பு கும்பு கும்பிட்டாங்களாம். நல்லா சொற்ற எலும்பு உடச்சு விட்டுருக்குறாங்களாம் மக்கள் அடிச்சு. அப்புறம் போலீஸ் வந்து இவனை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்கு. இன்னொரு விஷயம், அங்க உடனே அரசியல் கட்சியும் பொதுமக்களும் பெண்களும் திரண்டு இருக்காங்க. திரண்டு ரோட்டை மறிச்சுட்டாங்க.
ரோட்டை மறிச்சு இந்த சீமானுடைய புகைப்படத்தை செருப்பால் அடிச்சு அதை கொளுத்தி நீ சீமான் தெருவுல நடக்க முடியாதுடி அப்படின்னு இருக்காங்க. இதோட தமிழ்நாடு அரசுக்கும் எச்சரிக்கை விட்டுருக்காங்க மக்கள். என்ன எச்சரிக்கை? தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பெரியாரை இழிவுபடுத்துறதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா தமிழ்நாடு கலவர காடா போயிரும், நாங்க களத்துல இறங்கி கலவரம் பண்ண ஆரம்பிச்சிருவோம், பாத்துக்கோங்கன்னு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது முக்கியமான இடமா நான் பாக்குறேன். தமிழ்நாடு அரசு இம்புட்டு நல்லவங்களா இருக்க கூடாதுங்க, இவ்வளவு வேடிக்கை பார்க்க கூடாதுங்க. பெரியாரையும் அம்பேத்கரையும் இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற தலைவர்களையும் இழிவுபடுத்திட்டு இங்க இருக்கிற பெண்கள்லாம் இழிவுபடுத்திட்டு ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கான், அவனை பார்த்து வேடிக்கை பாக்குறாங்க. கனிமொழி அவர்களை கேவலப்படுத்துறா, வேடிக்கை பாக்குறாங்க. நீங்க என்னதான் பண்ண போறீங்க? ஒரு தேர்தல் அரசியல் தான் உங்களுக்கு அரசியலா? சமூக நீதி அரசியல் உங்க கட்சியில இல்லையா? நீங்க அதை கையில எடுக்க மாட்டீங்களா? பெரியார ஒருத்தன் இழிவுபடுத்துறான், உங்க வீட்டுக்குள்ளே ஒருத்தன் இழிவுபடுத்திட்டு அவன் பாட்டுக்கு மேடை மேடையா பேசிட்டு இருக்கிறான், செருப்பை கழட்டி வாயில் அடிக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு. அவ்வளவு நல்லவங்களா உங்களை யாரு இருக்க சொன்னது? இல்ல உங்களுக்கு செலவைக்க போறாங்களா? ஐயா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் போடனி வீங்கி போயிருக்கும் உனக்கெல்லாம். ஏங்க ஜெயலலிதா இருந்தா கூட தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாங்க. நீங்க அவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்களே. நல்லவங்களா நம்ம ஊருக்கு தேவையில்லைங்க, வல்லவனா இருக்கணுங்க. அரசியல் இன்னைக்கு தேவை அதாங்க. இது மக்கள் பயங்கரமா பேசி பேட்டியெல்லாம் கொடுத்து பயங்கர கொந்தளிப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் அந்த நாய் யாருடா அப்படின்னா நாத்தாக்கா, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய குருதி கொடைக்கும் ஒரு பிரிவு இருக்கான் ரத்த தானம் பண்றதுக்கு. அந்த குருதி கொடையில உடைய அஜய்னு ஒருத்தன் தான் செக்ரட்டரியா இருக்கானா, அவன் தான் இதை செஞ்சிருக்கான். அவன் அந்த ஏரியா தானா. அப்புறம் அவனை பிடிச்சி உள்ள தள்ளி இருக்கிறாங்க. விசிகாவினுடைய தோழர் வன்னியரசு கடுமையா கோபத்துல அவன்லாம் குண்டாசுல உள்ள தள்ளுங்க, அவன் ஒரு பதற்றத்தை உண்டாக்குறான், தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கொலவெறியா ஒரு சூழலை உருவாக்குறான், ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த மாதிரியெல்லாம் செய்யறானுங்க, வேடிக்கை பார்க்க கூட குண்டர்கள் சட்டத்துல உள்ள தள்ளணும் அப்படின்னு அவங்க தன்னுடைய கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இப்படி அந்த பகுதியே கொந்தளிச்சு மக்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு அவனை போட்டு வெளுத்து அவனை ஜெயில தள்ளி இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்போ தமிழ்நாட்டுல அசாதாரண சூழலை உருவாக்க இவன் பாப்பானுக்கு திட்டம் போட்டு இவன் அடியாளா நிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. இந்த அடியாள்கள் சங்க தலைவர் இருக்கான் பாருங்க, சீமான். சீமான் ஒரு சில்ற பையன் பண்ணாட. இந்த சீமான் நேற்று ஒரு திருமணத்திற்காக பாண்டிச்சேரிக்கு வர வேண்டியது. சாமி கண்ணு தனம்மாள் அப்படின்ற மண்டபத்துல சீமானுடைய தம்பி ஒருத்தருக்கு திருமணம் நேத்து. அதுக்கு வர்றேன்னு அவர்கிட்ட டேட்டு வாங்கி எல்லாம் பண்ணி பிளெக்ஸ் அடிச்சு பத்திரிகை அடிச்சு பெரிய அளவுல வரவேற்பெல்லாம் பயங்கரமா பாண்டிச்சேரியில வச்சிருக்கிறாங்க. நேத்து அவர் வர்றாருன்ற செய்தியை உறுதிப்படுத்தி கொண்ட நம்முடைய பெரியாரிய சிந்தனையாளர்கள் கூட்டமைப்பின் தோழர்கள், தோழர் தீனாவுடைய தலைமையில, தீனா தலைவர் தோழர் உங்களுக்கு நல்லா தெரியும், அன்னைக்கு ஐயா சுபவீ அவர்களுடைய அந்த மேடையில வச்சு நார் நாரா இவனை கிழிச்சு தொங்க போட்டவர் தான் தீனா. இங்கே பாண்டிச்சேரி மாநிலத்துல பயங்கரமா பெரியாரிய சிந்தனையாளர்கள் வேலை செய்யறாங்கன்னா தீனா ஒரு காரணம். தோழர் தீனா அவர்கள் நேற்று ஒரு வேலை பார்த்திருக்காரு. இவன் வர்றான்ல, கல்யாண மண்டபத்துல போய் அவனை நெக்கு புடியா புடிச்சு பதில் சொல்றா அப்படின்னு கேட்டா அது நாகரிகமா இருக்காது. என்ன சொந்தக்காரங்க நிறைய பொதுமக்கள்லாம் வந்திருப்பாங்க, அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணிடக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம், அவன் வர்ற வழியிலே அவனை மடக்கி பிடிச்சு ஏதோ வெங்காயத்தை தூக்கிட்டு வாங்க, நான் வெடிகுண்டோட வர்றேன்னு சொன்னேடா, வெடிகுண்டை எங்கடா, ஐயா பெரியார பத்தி இவ்வளவு கேவலமா பேசினியே, எந்த ஆதாரத்துல பேசினடா, எங்களுக்கு பதில் சொல்றான் நாயே அப்படின்னு கேட்போன்னு தோழர்கள் ரொம்ப பேர் கூட இல்ல, ஒரு 10-15 பேர் போய் அரியாங்குப்பம் 4 முனை சந்திப்பு, அரியாங்குப்பம் 4 முனை சந்திப்புல நிக்கிறாங்க. ரொம்ப நேரம் நிக்கிறாங்க. ரொம்ப நேரம் நின்ன உடனே பாத்தீங்கன்னா இந்த செய்தி காவல்துறை வழியாக சீமானுக்கு போயிடுச்சு. சீமானுக்கு போய் அங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க, அவங்க உங்களை மாதிரி மேடையில ஓலா விடுற குரூப் இல்ல, அவங்க எல்லாம் நின்னு மூஞ்சிய உடைக்கிற குரூப் நிக்கிறாங்க. எங்களுக்கு அந்த மக்களை தெரியும், நீ ஒழுங்கா ஓடி தப்பிச்சுக்கன்னு சொல்லிவிட்டாங்க போல இருக்கு. அப்புறம் நம்ம ஜி சீமானு நிக்கிறவங்க மோசமான ஆளுங்கப்பா வச்சு முடிச்சிருவாங்கன்னு பயந்துட்டு தெரியுதுப்பன்னு பின்னாடி தெரிச்சு ஓடி போயிட்டானாண்டா. வந்துட்டு காவாசி தூரத்துல செய்தியை கேட்டுட்டு திரும்ப ஓடி இருக்கான் சீமானு. நேத்துதான் அங்க பிரச்சாரம் முடிஞ்சு போச்சே, அப்புறம் பார்த்துட்டு வர வேண்டியதானே, வரலையா என்னடான்னு விசாரிச்சா அப்புறம் தான் தெரியுது போலீஸ்காரங்கிட்ட தகவலை கேட்டு வாங்கி அவர் கேட்டுட்டு திரும்ப தலைதறிக்க ஓடி இருக்கான்னு. ஒரு 10 பேர் நின்று கேள்வி கேட்க வெங்காயத்தோட வந்தாங்க பாருங்களேன். வெங்காயத்தோட வந்ததுக்கே தெரிச்சு ஓடுறேடா, வெடிகுண்டோட வந்த என்னத்துக்காக ஊரை விட்டே ஓடிடுவோம் இருக்கே. இந்த சங்கி பையன்தான், இந்த சில்றதான், இந்த பயந்தாங்கோலி தான் தன்னை பெரிய ஆளா மேடையில காட்டிக்குவான். ஒரு 20 பவுன்சரை வச்சுக்கிட்டு அப்படியே உள்ள நின்று பாதுகாப்பா நின்றுக்கிட்டு வாயில அளந்து விடுறது. சிங்கிளா எங்களை மாதிரி பஸ் ஏறி போய் இறங்கி மேடையில ஏறி வச்சு கிழிச்சிட்டு வீட்டுக்கு வரணும். அந்த தெம்பெல்லாம் ஜீமானுக்கு கிடையாது. ஏன்னா அவன் சல்லி பயிலா போனான். இந்த பரபரப்பான சூழ்நிலையில அண்ணன் உசுர காப்பாத்தி ஓட தம்பிய ஒருத்தன் டிவியில உட்காந்து செஞ்சுட்டான் நேரலையில. என்னன்னு கேக்குறீங்களா? விக்கி விக்கின்னு ஒரு தம்பி இருப்பான், உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அண்ணனுக்கு அவன் மாதிரி சொம்படிச்சவன் யாருமே இல்லை. நானே பலமுறை அவனோட சண்டை போட்டிருக்கேன். அந்த விக்கி ஒரு கட்டத்துல இவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு போனாண்டே வெளியே வந்துட்டான். 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பையன் வெளியே வந்துட்டான். அந்த தம்பிய இது கூப்பிட்டு இருக்கிறாங்க விவாதத்துக்கு. அதே மாதிரி இங்க இடும்பவனம் கார்த்திக் அந்த பொம்பளை கேஸ்ல மாட்டினான்ல அவன், அவங்க 2 பேரும் உட்காந்து பேசும்போது மரியாதையாக பேசுங்கள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கும் மரியாதைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நாம் தமிழர் கும்பலுக்கு மரியாதைக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. அந்த காலத்துல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 16 17 16ன்னு நினைக்கிறேன், நம்ம தோழர் அருணன் எத்தனை புஸ்தகம் எழுதினவர், எவ்வளவு அறிவாளி, பேராசிரியரா இருந்தவர் யூனிவர்சிட்டியில, அவ்வளவு எழுதுறவரு பேசுறவரு. அந்த மனுஷனை உட்காந்து யோ ஏன் லூசா, ஏன் லூஸ் மாதிரி பேசாத யாருன்னு, டேய் நீ தாண்டா லூசு போடா அப்படின்ட்டாரு அவரு. ஏன்னா அவரும் ஒண்ணு, நீ வந்து சிவகங்காரனா அவர் மதுரைக்காரரு, வச்சு வாயில மிதிக்க மாட்டாரா? வச்சு மிதிச்சு விட்டாரு. மிதிச்ச உடனே இந்த நாய் கதறிக்கிட்டு ஓடுச்சு. அப்போ
நீங்களா தத்துவம் பற்றி பேசுவது என்னை பார்த்து.
சும்மா லூசு மாதிரி பேசுக்காத.
ஏ நீ தாண்டா லூசு, என்ன லூசுங்கிற?
இல்ல அண்ணா, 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 ஐயா,
அப்புறம் என்ன லூசுன்னு பேசுற?
திரு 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 அருணன், திரு அருணன்,
என்ன மரியாதை உனக்கு? மரியாதை இருக்காது. யாரை பார்த்து பேசுற?
சகோதரர், தயவு செஞ்சு.
இதுதான் உனக்கு நாகரிகம்.
இல்ல திரு சீமான் வேண்டாம், திரு சீமான் வேண்டாம்,
என்ன உனக்கு நாகரிகம்? உனக்கு என்ன நாகரிகம்?
இன்னைக்கே அதே தான் நடந்திருக்கு. கடைசியில பார்த்தீங்கன்னா, டேய் நீ தாண்டா லூசு பையன், உங்க அண்ணன் ஒரு பைத்தியக்காரன்டா, அவனை ஒழுங்கா பேச சொல்றா, மரியாதையா பேச சொல்றா அப்படின்னு விக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சிட்டான். டே என்னடா டே அப்படின்னு, திரள் நிதியில திங்கிற பயலுக்கு வெக்கமான சூடு சொரலாம் எதுக்குடா, மூடிக்கிட்டு போடா அப்படின்னு ஏறி மிதிச்சிட்டேன் முன்னாள் தம்பி. அப்புறம் அந்த திரள் நிதியில திங்கிற பையன்லாம் தொப்பையை பிடிச்சிக்கிட்டு தெருவுல ஓடி இருக்காங்க பாருங்களேன்.
சீமானுக்கு முதல்ல மரியாதையா பேச கத்து கொடுங்க, அப்புறம் நீங்க பேசலாம்.
என்ன பாப்போம் பேசுற?
இல்ல சீமானுக்கு முதல்ல
இல்ல இல்ல இல்ல
ஏய்,
மரியாதையா கத்து கொடுக்க சொல்லு,
இல்ல, வா போன்.
மாப்போம்லாம் வேற வச்சுங்க,
அப்புறம் நீ வந்து பேசலாம்.
விக்கி, விக்கி சாரி.
நான் இல்ல இல்ல நான் இல்ல இல்ல
வாப்போம்லாம் வேற கவனிச்சுங்க. என்ன
இல்ல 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 கார்த்தி அண்ணா ஒரு நிமிஷம்,
மரியாதை மரியாதை நீங்க முதல்ல பேச, மேடையில மரியாதையா பேசுறத கத்துங்க. என்ன
நான்
கார்த்தி அண்ணா ஒரு நிமிஷம்.
வாப்புனா என்ன
மரியாதை தான் பேசுறேன்,
இல்ல இல்ல, I'm sorry
உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.
நான் மரியாதை பேசிட்டு இருக்கேன்.
Vicky, sorry, please hold on
திரள் நிதி வளர்த்து
இதெல்லாம்
Vicky.
வயிறு வளர்க்கிற கும்பல்
ஏய், நீ
இல்ல இல்ல இல்ல
வேலைக்கு போன கும்பலா?
யாரா? நீ யாரா?
விக்கி சாரி அண்ணே,
திரள் நிதியில வயிறு வளர்க்கிற
யாரா நீ?
நோ கார்த்தி, நோ
கும்பல் உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
ஏண்டா நீ யாரடா? நீ முதல்ல
கார்த்தி, இல்ல கார்த்தி,
உனக்கு யோக்கியதை இருக்கு?
நீ யார் முதல்ல? நீ யாரா? நீ உனக்கு தான்
என்ன யோக்கியதை? என்ன
கார்த்தி வேண்டாம், கார்த்தி
திமுக போற.
என்ன நீ யாரு?
கட் பண்ணுங்க.
நீ முதல்ல
Karthi,
இவனை மாதிரி கேடு கட்டவனை போய்
உனக்கு என்ன இருக்கு?
Karthi will be cut off.
ஏங்க விவாதம் கூப்பிடுறீங்க?
அதான் யாரு யாரு
Karthi will be cut.
விவாதத்துக்குரிய தர்க்கத்துக்குரிய ஒரு
கார்த்தி பேசுறது
உன்கிட்ட பதில் இல்ல,
அறிவே இல்லாத
கேட்காது, நான்
பதில் இருக்கா முதல்ல?
இவனை இந்த வார்த்தையை கூப்பிடுறீங்க.
பதில் இருக்கா முதல்ல?
பேசுறது கேக்குதா? விக்கி ப்ளீஸ் நோ.
நான் இல்ல இல்ல நான் சொல்றேன்,
ஏய், நீ எல்லாம் ஏன் பேசுற?
விக்கி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏழு திருப்பி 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 திருப்பி
இல்ல சாரி சாரி
இவனை மாதிரி
சொல்றேன்.
சாரி விக்கி, அனுமதிக்க முடியாது,
ஆட்கள் வந்தா விவாதம் கூப்பிடாதீங்க.
இல்ல இல்ல அங்க பேச, அவன் பேச.
அனுமதிக்க கொஞ்சம் இருங்க, நான் கட் ஆஃபே பண்றேன்ட்டு கொஞ்சம் இருங்க.
பைத்தியக்காரன் பேசிட்டு இருக்கான், பைத்தியக்காரன் பேசி.
எனக்கு.
பாத்தீங்கல்ல, இப்படி போற புறம் பொண்ணு அடி வாங்கிக்கிட்டு ஆனா மீசையில மண் மூட்டலன்னு உட்கார்றான் பாரு. தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் செய்ய அறிவு வேணும்டா. முட்டா பயல்களா ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை தமிழ்நாட்டுல. உங்க அண்ணன் தான் உதாரணம்.